வாழ்க்கையில் நமக்கு எத்தனை சோதனைகள், எத்தனையான கஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் அது எல்லாத்துலேயும் இருந்து நம்ம மீண்டு வந்துட முடியும். இறை வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய தினசரி கடமைகளில் ஒன்றாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை இருந்தால் தான் இறை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. தினமும் இந்த பிறவியை நமக்கு கொடுத்ததுக்கு, இன்றைக்கும் இந்த பிறவியில் நம்ம நீடித்து வாழ்வதற்கு இறைவனுடைய அருள் நமக்கு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத உணர்ந்து நன்றி தெரிவிக்கிற விதமான பிரார்த்தனையை வந்து நீங்கள் தினமுமே செய்யணும். அதை செய்துட்டு வந்தாலே உங்களுடைய தேவைகளை வந்து நிச்சயமாக இறைவனை வந்து பூர்த்தி செய்திடுவார். விரதங்கள் இருப்பது, பூஜை புனஸ்காரங்கள் செய்வது, கோவில்களுக்கு வந்து நன்கொடை கொடுப்பது, அபிஷேகம் செய்வது, இது எல்லாமே வந்து இறைவனை அடைவதற்கான ஒரு வழியாக இருக்கின்றது. அன்னதானம் இதுக்கெல்லாமே பிரதானமான ஒன்றாக அமைகிறது. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுப்பது அப்படிங்கிறது வந்து எல்லாராலும் நடக்காது. ஒரு முக்கியமான நாள், உங்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாள், உங்கள் நட்சத்திரம் மாதம் மாதம் வரக்கூடிய நாள், இல்லை உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்திற்கு உரிய நாள், உரிய திதி, அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 3 பேத்துக்காவது ஒரு உணவு பொட்டலம் வாங்கி கொடுத்தா கூட அது அன்னதானத்தின் கீழே தான் வரும். பெரிய அளவில் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த அன்னதானத்தை செய்வதன் மூலமாக இறைவனுடைய அருளை வந்து நீங்கள் அடைவதற்கு ஒரு மிக எளிய வழி தான் இந்த அன்னதானம் செய்யும் முறையாகும். நன்றி.